தலிக்கும் போது சிங்கார கண்ணே பக்கத்துல சுத்தா தட்டி தார பொம்மாட்டம் ஓ தாயம்மா காதலிக்கும் போது மாட்டு பொம்மாட்டம் மாட்டு பொம்மாட்டம்
ஆ, எப்படி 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 இருப்பா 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 எப்படி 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 வாடா டேய், வா- வாடா.
தம்பி பத்தி போகுதடி காலியா.
ஆளை பாரு, ஆளை மூஞ்சி கண்ணு முடிய பாரு, பஞ்சு மிட்டாய் விற்கிறோடாட்டா. ஆ, என்னடா வந்து வ- வராத்துக்கு முன்னே இப்படி ஏறிந்த வருவியாடா? ஆ?
எங்களுக்கு எங்களுக்கு ஏரிதான் பழக்கம்.
எங்க ஏறுவ? எங்கடா எங்கடா ஏறுவ? போய் உங்க ஓயா மேல ஏறு, போய் உங்க அக்கா மேல ஏறு, உங்க பா- உங்க பாப்பா இருந்தா போய் பாப்பா மேல ஏறு.
எங்க அக்கா, எங்க தங்கச்சி, எங்க பாப்பா இவங்க எல்லாம் தூக்குற டைம்ல அவங்க ஓட்டுல தூங்குறாங்க.
ஆ, ஆ. ஆ ஆ
உன்னாட்டம் எங்க காட்பாடிக்கு வந்து தண்ணியிலே இருப்பதெல்லாம் மாலே பத்து மாலைன்னு போறாங்கடி.
ஆ
ஏடி ஓர ஓரமா பார்த்த தேவையா?
டே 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 பிண்டவாய பிண்டவாய, யாரா தேவடியான்ற? இல்ல யார தேவடியான்ற? ஆ? யார தேவடியா? யார் யார் தேவடியா? யார் தேவடியா? ஆ, போய் உங்க ஓயா உங்க அக்கா தங்கச்சி ஒரு சித்த சித்தி பெரியம்மா யாரும் ஜாதி இருந்தா அவங்கள கேளுடா. பரவாயில்ல.
எவ்வளவு நேரத்துக்கு அடிச்சாலும் பொம்னாட்டிங்க.
தேவடியா நான் தேவடியா? டே பையா, நீ பாடுறிய பாட்டு அதெல்லாம் எனக்கு பிடிக்கல.
ஆ ஆ உனக்கு பிடிக்கல எல்லாருக்கும் தெரியும்.
ஏய், எனக்கு பிடிக்கல.
உனக்கு பிடிக்கல பெண்ணு.
அதனால நான் மருது மகன்னா.
ஆ ஆ
டே பையா, அட ஏறிக்கையா ஏறிக்கையா இருத்தாமல இங்க எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சரில. அட ஏறித்தான் பாரடா, என்ன ஜெயிக்க முடியுமா? எல்லாமே உனக்கு தெரியுமா? அட ஏறிக்கையா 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 இருத்தாமல இங்க எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சரில. அட ஏறித்தான் பாரடா, என்ன ஜெயிக்க முடியுமா? எல்லாமே உனக்கு தெரியுமா? அப்படி பாடுற ஏதாவது பாட்டுன்னா
பெண்ணே, என்ன இசை, என்ன இசை, என்ன ராகம்?
வரியா? ஆ? ஆ? என்ன ராகம்
நான் மட்டும் ஒரு பட்டு நூலாக இருந்திருந்தால் உன்மேல் கட்டிக்கொண்டு இருந்திருப்பேன்.
இருந்திருந்தால்? ஆ, ஆமா, ஆசைதான்.
நான் மட்டும் ஒரு சிட்டுக்குருவியாக இருந்திருந்தால் உன் கூ
இருந்திருந்தால் ஏய், ஆள பாரு ஆள.
உன் கூந்தலில் கூடு கட்டி வாழ்ந்திருப்பேன்.
ஐயோ, எனக்கு வேற பயம் அப்படியே ஜில்லுன்னு தாங்குது நீ சொன்னதும்.
நான் மட்டும் ஒரு ரத்தின கல்லாக இருந்திருந்தா இந்த கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்திருப்பேன்.
இருந்திருந்தால் என்னுடைய கழுத்துல.
ஆமா, என்ன செய்வது?
ஆ, பரவாயில்ல. ஆ
இந்த பாலா போன ஆண்டவன் என்னை மனிதனாக படித்து விட்டானே.
ஆ, ஆகட்டும் ஆகட்டும்.
பாடு பாடு கண்டார் ஒளி பாடு.
ஆ, தா தோலை நாரி போல கக்க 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 சிரிக்கிறேன் ஜக்காலத்துங்கள. ஒரு ஆம்பளை வந்து பொம்பளை எப்படி அசிங்க அசிங்கமா பேசலாம்? சிரிக்கிறீங்களா வெக்கமா இல்ல உங்களுக்கெல்லாம்?
படுத்துனீங்க, அவங்க அம்மா தூங்கிட்டாளாட்டு.
அது தூங்கிட்டா.
ஆ, இல்ல ஏடி கண்ணாடி கழிச்சு நல்லா இருக்கிறியா?
ஏன் தூக்கிட்டு வா, தூங்க போங்க.
இல்ல நல்லா இருக்கிறியான்ற பரவாயில்ல. ஆஹா, ஒரு பல்ல கூட காணோம்.
ஆனா தீபியம்மலை எது கேட்காதே அம்மா.
சொல்லு, தொடப்ப கழுவி குடஞ்சி ஊத்துறது நீ.
அவன் எங்க குண்டியா?
அப்படி இருந்தாலும் கண்ணா, ஏ பையா, ஏ மச்சான், அட ஆளான நாள் முதல்ல உன்னைத்தான் எப்படி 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 ஆளான நாள் முதல்ல யாரையும் நினைக்காதீங்க.
அம்மா
ஆளான உங்களுக்கு வாக்கப்பட ஆன ரகம் வேணான்னு சொல்லுறீங்களே, சும்மா வெறுவாய சும்மா வெறுவாய மெல்லுறீங்களே.
சொல்லுறீங்களே சும்மா வெறுவாய மெல்லுறீங்களே.
ஆயிரம் போட்டு
அகின்ற அகின்ற பெருமை ஆள ஒரு ஆள். ஏய் ஏண்டா
ஏ மதலங்களா, என் மண்டையில கூட மயிறு கொஞ்சம் கல்யாணம் தாச்சி.
அவனை
ஆனா அவன் பொட்டையில அப்பா பொண்ணு.
டேய் டேய் உங்களுக்கு செத்தட்டியாடா சோறு கீறு தென்னியாடா பொண்டங்களுக்கு பேசுறது எனக்கு கூட கேட்கணும். எப்படி அல்லேன்னு கேட்கும். ஆ டே கூதி வாயா, ஆளை பாரு புண்ட வாயா. இவன் வாயா சாண்டை பிடிச்சி ஊத்த புண்ட வாயா.
என்ன ஆம்பளைங்கன்னா உங்களுக்கு என்ன? என்ன ஆம்பளைங்கன்னா உங்களுக்கு என்ன அவ்வளவு கேவலமா?
ஏ என்னடா ஆம்பளை?
ஆ?
ஆ என்ன ஏ என்னத்தா பண்ணுவ மாமா வரியா?
எங்க எங்க மாதிரியா?
வீடியோ எடுக்க வரியான்னு கேட்டேன்.
ஏய், அப்படி இருந்தாலும் ஆமா எழுந்து போகுமா?
ஆ அப்படி இருந்தாலுங்கண்ணா போனால் போகட்டும்.
முடிஞ்சு அவ்வளவுதான்.
ஏய் பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போகட்டும்.
போகட்ட. ஏய், என்ன பண்ணே தெரியல. சரி சரி வைக்கிறா அப்படி. எதனா
பரவாயில்ல விடவா. அவன் அழகா இருக்கிறான், சிரிப்பான். உனக்கு என்ன, நீ உன்ன மாதிரி இருக்கிறான் பணஞ்சு பணம் கடத்தலையாட்ட வச்சுன்னு.
எதனா ரசம் தீர்த்துல அப்படி தடவி பாத்துக்கிறியா?
அதனால கண்ணா கண்ணா அப்படி இருந்தாலும்
ஏய்,
ஆமா
பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போகட்டும்.
போகட்ட.
போ, என்னப்பா இவ்வளவு குளிருது?
கதையோ பெரிது,
ஆமா.
தலைக்கு துணி போடு, தலைக்கு துணி
அது நகைச்சுவை சின்ன சின்ன
ஏய்.
போடாதானே குளிராது.
அப்படி சின்ன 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 அளவில் இருக்க வேணும்.